அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய 72வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் மாநில பொதுக்குழுவின் சார்பாகவும் காலையிலே அங்கே மாவடியான் கோயில் தெருவிலே காங்கிரஸ் கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினோம். அதன் பிறகு தர்காவிலே அங்கே சிறப்பு பூஜை செய்து அங்கு துழுவினோம். அடுத்தபடியாக கரூர் மாரியம்மன் கோயில் முன்பாக மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜையும் ஆராதனையும் நடைபெற்றது. அதன் பிறகு இப்பொழுது இங்கு வேம்பு மாரியம்மன் கோயிலிலே இந்த சிறப்பு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது முடிந்தவுடனே ஒரு 12:30 மணி அளவிலே காந்தி கிராமத்திலுள்ள உண்டு உறைவிடப் பள்ளியிலே அந்த குழந்தைகளுக்கு உணவு வழங்க இருக்கின்றோம். ஆக அன்னை சோனியா காந்தி அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த கட்சி பணியும் செய்து இந்த 100 கோடி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்ததற்கு அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரும் பொதுக்குழு உறுப்பினர் திரு ஸ்டீபன் பாபு, ஜெயபிரகாஷ் மற்றும் வட்டார தலைவர் ஆடிட்டர் ரவிச்சந்திரன் உட்பட அனைவரும் இன்றைய தினத்திலே இந்த நன்னாளிலே வேண்டிக் கொள்கின்றோம். நாளை மறுதினம், அதாவது 11ஆம் தேதி அன்று வெளியிடப்பட இருக்கின்ற 5 மாநில சட்டசபை தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி எல்லா மாநிலங்களிலும் அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்ற இந்த நல்ல நேரத்தில் சொல்லி உங்கள் அனைவருக்கும் எங்களது சோனியா காந்தியினுடைய பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அப்படி நல்லா போஸ் நல்லா கொடுங்க.
இல்லை இல்லை. போடுவாங்களா?
ஆ.
இங்கே வெங்கண்ண காணும். இது
போதும்.
செட்டி உள்ள.
சொல்கிறது நீங்கள் தான் சவுண்டு கொடுங்க.
வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி.
பாப்பா அப்படி பாரு.
பொம்பளைங்களை வர சொல்லுப்பா, வர சொல்லு.
பாட்டி வா.
பாட்டி பாட்டி கொடுங்க, பாட்டி கொடுங்க, பாட்டி கொடுங்க.
ஓட்டு போடுங்க.
அண்ணா ஆடிட்டர்ண்ணா,
அம்மா விட்டுருங்க.
ஆடிட்டர்ண்ணா.
கட்டாய உறுப்பினர் ஆக்கிறாங்க. இவர் குடும்பம் இங்க குடும்பம் முத.
சோனியா பிறந்த நாள்.